ஹலோ வணக்கம் என் அன்புள்ளங்கொண்ட இனிய உறவுகளே, நான் உங்கள் கண்மணி உதயா. nartpavi YouTube சேனலுக்கு நீங்கள் தரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. ஓகே, இன்றைய பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய வீடியோ பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கே கெஸ் பண்ணுங்க பார்ப்போம் என்னென்னு, நான் எங்கே நிற்கிறேன். ஓகே, என்னுடைய அதாவது சூழல், அப்புறம் நான் எந்த பொசிஷனில் நிற்கிறேன் எல்லாம் பார்த்து கெஸ் பண்ணுங்க பார்ப்போம் என்னென்னு. கெஸ் பண்ணிட்டீங்களா? நானே சொல்கிறேன். அதாவது நாங்கள் அன்றைக்கி நீளம் காட்டுங்க, நீளத்தில் நாங்கள் அன்றைக்கி நீளம் ரெடி பண்ணோம்ல, அந்த நீளத்துக்கெல்லாம் இப்போ நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம்னா, பாருங்கள், இந்த இப்படி கிடங்கு போட்டு வச்சுருக்கோம். ஓகே, நாங்கள் சொன்ன ஒரு பயிர் போட போகிறேன்னு சொல்லி, அப்போ அந்த பயிர் போடுறதுக்காக நாங்கள் இப்போ இப்படி கிடங்கு போட்டு வச்சுருக்கோம். ஓகே, நீங்களும் கிடங்குன்னு தானே சொல்லுவீங்க. அப்போ எல்லா குழிகளையும் போட்டுக்கொள்வோம். ஓகே, பாருங்கள், கஷ்டப்பட்டு வேலை செய்துட்ருக்கிறேன். இங்கே வாங்களேன், உங்ககிட்ட ஒரு ரகசியம் சொல்கிறேன். வேலைக்கு வரனா எல்லோரும் எப்படி வருவாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, வெயிலில் நின்று இருந்து வேலை வர்றாங்க. ஒரு ஆள் வேலைக்கு வருது, முதலாவது நம்ம வேலைக்கு ஒரு ஆள் வேலைக்கு வருது, பவுடர் போட்டு லிப்ஸ்டிக் அடித்து ஐப்ரோவெல்லாம் போட்டு அப்படியே மண்வட்டியையும் தூக்கிக்கிட்டு ஆட்டிக்கிட்டு வந்துடுறாளுங்க. ஆறுன்னு காட்டவா சொல்லவா? வேண்டாம். அப்படி இல்லை காய்ஸ், நான் அழகாக வீடியோ தானே அழகாக பண்ணதே உங்களுக்கு பிடிக்கும், அதுக்காக வேண்டியதான் சரியா? அதுக்காக நீங்கள் நினைக்கிறாங்க நான் வேலை செய்யலைன்னு சொல்லி. இது பாருங்கள், இழுத்து வரைஞ்சி கட்டிக்கிட்டு மண்வெட்டியெல்லாம் இவ்வளோ அவ்வளோ கிழங்கு கிடங்கு கிண்டப்போகிறேன். கிடங்குன்னு தானே நீங்கன்னு சொல்லுவீங்க. ஓகே, கிடங்கெல்லாம் கிண்டிட்டு கிடங்கெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, கொஞ்சம் கிடங்கு கிண்டியாச்சு, நான் கொஞ்சம் கிண்டிட்டு காட்டுறேன். ஓகே, அப்பாடி சரியான வேலை. கிடங்கெல்லாம் போட்டாச்சு. ஓகேவா? பாருங்கள், கிடங்க காட்டுங்க, கிடங்கெல்லாம் போட்டாச்சு. ஓகே, அங்காலே முதல்ல பார்த்துட்டீங்க. அங்கே பாருங்கள், கிடங்கெல்லாம் போட்டாச்சு. இப்போ நாங்கள் பயிர் என்ன பயிர் நாங்கள் நடுவு செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, வாங்க. இப்போ வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இது நாங்கள் அந்த அதுக்கு என்ன பேர், கற்றாழை நாங்கள் வச்சுருக்கிறோம். சரியா? கற்றாழை நாங்கள் எப்படி வச்சுருக்கோம்னா பெக்கிங் பண்ணி வச்சுருக்கோம். சரியா? பெக்கிங் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதில் இருந்து இந்த குட்டி கற்றாழைகள் இப்படி வெடித்து வந்திருக்குது. சரியா? இப்படி குட்டி கற்றாழையை வெடிச்சு வந்திருக்கு பாருங்கள், நிறைய பெக்கிங் பண்ணி வச்சுருக்குது. சரியா? அதில் இருந்து நாங்கள் இப்படி கொள்முதல், அதாவது கலெக்ட் பண்ணியிருக்கிறோம் இவ்வளவு இந்த வெடித்த குட்டிகளையும். சரியா? இன்றைக்கி இதுதான் நாங்கள் பயிரிட போகிறோம். கற்றாழை இதழ் விற்பனைக்கு இருக்குது, உங்களுக்கு தெரியும். கற்றாழை மிகவும் அருமையான ஒரு மெடிசன், அருமையான ஒரு பொருள் இல்லையா? சரியா? கற்றாழையில் என்னென்னலாம் செய்யலாம், கற்றாழையில் என்னென்ன மருத்துவ குணம் இருக்குது எல்லாமே நான் சொல்ல வேண்டியதில்லை உங்களுக்கு. மிகவும் உடல் உள்ளுக்கு எடுத்துக்கிறதுக்கும் சரி. வெயில் ஓவராக இருக்கா? வாங்க அப்படி என்ன அதாவது கற்றாழையில் இருக்கிற மருத்துவ குணங்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கற்றாழையில் சாப்பிட்றதுக்கும் கற்றாழை எடுத்துக்கலாம். அதாவது உள்ளுக்கு நம்மளுடைய உடம்புக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் இருக்குது, ஸ்ரீதோஷண நிலை, அந்த அப்படி சூடு அதுகளை தளித்து சரி செய்கிறதுக்கும் கற்றாழை உதவும், வயிற்று புண்ணதெல்லாம் ஆற்றுறதுக்கும் உதவும். அதே மாதிரி ஸ்கின்னுக்கு ஹேருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப பெரிய ஒரு உதவியை செய்கிறது மனிதனுக்கு இந்த கற்றாழை, சோத்து கத்தாழை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அதை தான் நாங்கள் பயிரிட்டு நாங்கள் என்ன செய்கிறோம், இப்போ இது ஒரு முயற்சி. ஓகே, பயிரிட்டு நாங்கள் இதை இப்படி நாங்கள் எடுத்து வச்சுட்டு பயிரிட்டு இதை வளர்த்து பெரிய இதழாக வந்தோடனே இதை நாங்கள் அதாவது இந்த மாதிரியான ஷாம்பு சோப்பு அதெல்லாம் செய்கிறாங்கல்ல, அண்ட் மெடிசன், கத்தாழை மெடிசன் அதெல்லாம் செய்கிற அவங்களுக்கு நாங்கள் இந்த இதழ்களை நாங்கள் கொடுக்கலாம். சரியா? அதுக்காக ஒரு முயற்சியை வந்து எடுத்துருக்குறோம். ஓகே, இதான் நான் பயிரிட போகிறேன். ஓகே, எனக்கு வாழ்த்து சொல்லுங்கள். நம்ம வந்து எப்படி வளருது ஒவ்வொரு நாளும், இதுலேருந்து நான் எவ்வளோ கொள்முதல் செய்கிறேன், என்ன மாதிரி செய்கிறேன்னா உங்களுக்கு தொடர்ந்து நான் பதிவிடுறேன். ஓகே, இப்போ வாங்க, நாங்கள் போட்டு வச்சுருந்தோம்ல கிடங்கு, அதுகளுக்குள்ள இதையெல்லாம் நடுவோம். ஓகே, வாங்க. ஓகே காய்ஸ், இப்படி நாங்கள் இதை நடுவோம். ஓகேவா? அதாவது கத்தாழையை நடும்போது இருங்க வரேன். கத்தாழையை நடும்போது இந்த இது இருக்கு இல்லையா, இதுக்குள்ளே மண் போயிடாமல் பார்த்துக்கணும். சரியா? மண் போயிடாமல் பார்த்துக்கணும். அப்படி தான் கத்தாழை நடணும். அதாவது இதுகளுக்குள்ளே மண் போணுச்சுன்னு சொன்னால் அந்த இதிலிருந்து வராது. ஓகே, நான் செய்கிறது சரியோ பிள்ளையோ, நல்ல விவசாயிகள் என்னை பார்த்து சிரிக்காமல் இருந்தால் சரி. சரியா? ஏதோ எனக்கு தெரிஞ்சதில் நான் செய்கிறேன். இப்படி நாங்கள் மண்ணை போட்டுக்கொள்வோம். ஓகேவா? ஹாய் காய்ஸ், இப்போ நாங்கள் எல்லாம் நட்டுட்டோம். ஓகேவா? பாருங்கள் நட்டதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. சரியா? பாருங்கள், பெரிய கண்டு கொஞ்சம் நட்டுருக்கு. தள்ளுமாங்கால. பாருங்கள், இங்கே பாருங்கள். ஓகே, எல்லாமே நட்டுருக்கு. நாங்களே காட்டுங்க. இந்தா எல்லாமே நட்டுருக்கு. எப்படியும் ஒரு எத்தனை நிலையம் வரும்னு தான் தெரியலை. 1 3 இங்கே 3 1 2 3 4 5 6 7 7 3 21, 7 3 21.
21.
இதுக்குள்ளே 21 21 நிலையம் இருக்குது. அதில் ஒரு 3 இருக்குது, 24. அதில் வந்து 1 2 3 4 5 6 8 8 கிட்ட 8 9 கிட்ட கிடக்குது. சரியா? கிட்டத்தட்ட 30க்கு மேலே. சரியா? 30 35க்கு மேலே இப்போ நாங்கள் நட்டிருக்கோம். சரியா? இப்போ நட்டால் மட்டும் போதாது, இனிமேல் இதுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றணும் இல்லையா? இப்போ தண்ணி கட்ட இல்லாத நம்ம தண்ணி ஊற்றுவோம். வாங்க, தண்ணி ஊற்றிட்டு பாருங்க. வாளியில் இப்படி தண்ணி ஊற்றி வச்சுட்டு இப்போ நாங்கள் தண்ணி ஊற்றுவோம், சரியா? இந்த தண்ணி ஊற்றுற நேரம் இந்த முனிக்கு கொஞ்சம் ஊற்றிட்டு இப்படி சுற்றி ஊற்றுவோம். ஊற்றிட்டு இப்படி சுற்றி ஊற்றுவோம், சரியா? மண் கரைஞ்சி இதுக்குள்ளே போயிடாமல் பார்த்துக்கணும். கூடாது, பார்த்துக்கணும். ஓகேவா? மழை வர்ற மாதிரி தான் இருக்குது. மழை வந்துச்சுன்னா நல்லது. தண்ணியெல்லாம் ஊற்றிட்டேன். கத்தாழையெல்லாம் நட்டு தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. ஓகே, ப்ளஸ் பண்ணுங்கள். அதாவது கத்தாழை பிஸ்னஸில் நான் பெரிய பிஸ்னஸ் உமனாக வரணும் அப்படின்ட்டு. ஓகே, மற்றது என்னென்னு கேட்டால், நேற்று நான் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தேன்ல, வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு கேமரா உமன் ஒரு மேன் யாருமே இல்லை, நானே வச்சு வச்சு கையில் எடுத்துகிட்ருக்கேன் அப்படின்ட்டு. அதே மாதிரி இன்றைக்கி ஒரு ஃப்ரூட்ஸ் நாங்கள் பறிக்க போகிறோம். அதுக்கு எனக்கு ஒரு கேமரா உமேன் கிடச்சிருக்கிறாங்க. அதை வச்சு நாங்கள் சந்தோஷமாக இந்த ஃப்ரூட்ஸ் அன்றைக்கி பறிப்போம். ஓகே, வாங்க. இந்த பார்த்திங்களா அன்னமுனா மரம், இதில் நிறைய பழங்கள் இருக்குது. நாங்கள் இப்போ இதை சேகரித்து எடுத்துகிட்டு போயிட்டு சேகரித்து எடுத்துகிட்டு போவோம். ஓகே, வாங்க. இது பழுத்ததாக பார்த்து எடுக்கணும்.
இங்கே வச்சு பழுக்காதுமா, அரிசி வாளிக்குலாம் போடணும்.
தெரியும். இதில் இந்த பாருங்க, இது இப்போ கொண்டு போயிட்டாங்க. அரிசி வாளி இருக்கு இல்லையா, அரிசி வாளி நெல் மூட்டை அதுகளுக்குள்ளே போட்டோம்னா அது அழகான பழுத்து பழமாக வந்துடும். சரியா? இப்படி தான் இந்த இது பிடிக்கிறது. இதெல்லாம் பிஞ்சு இப்படி ஒன்று கிடச்சிருக்கு.
நாங்கள் இருக்கிறதெல்லாம்.
பார்ப்போம். இதில் வாங்க சுட்டு. ஓ, இது கொஞ்சம் டே ஆகணும்னு நினைக்கிறேன். ஆனால் இது ஓகேவாக தான் இருக்க மாதிரி இருக்குது. சரி, ஓகே, இது கொஞ்சம் நாள் ஆகட்டும். இந்த பாருங்க, இந்த ஒன்று இருக்குது. இது அப்படி தான் இந்த மாதிரி இந்த இது வச்சிருச்சுனாலே பிடுங்கலாம். அது முள்ளுக்கு முத்திடுச்சுட்டு தான் அர்த்தம். அதனால தான் இந்த எறும்பு இந்த மகிழ்ச்சிக்குள்ள செம்பட்டு பூவே. அப்புறம் எல்லாத்தையும் பிடுங்கிட்டு நான் உங்களுக்கு எத்தனை பிடுங்கிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சேகரிச்சுட்டு காட்டுறேன். பாருங்க, இங்கே ஒன்று இருக்குந்த. Wow, super. சரி பாருங்க, எவ்வளோ பார்த்துருக்கேன்னு பார்த்தீங்களா? எத்தனை பழம் வச்சிருக்கு நமக்கு? 3, 6, 9. சரி, வா, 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 9 பழம் கிடைச்சிருக்கு பாருங்க. ஓகேவா? இப்போ இன்னொரு விஷயம் இருக்கு, இதை போட்டுருக்கோம். இன்னொரு விஷயம் இருக்கு. இன்னொரு விஷயம் இருக்கு, அதையும் பார்ப்போம். அதாவது பிறந்த நாள் அப்படி வச்சது இல்லை, 12வது பிறந்த நாள் அப்படி வச்சது. இந்த மூத்தவள்கிட்ட 2 வருஷத்தில் காய்ச்சிருச்சு.
மேலே இருக்குது பாருங்கள், அது நாட்டு மாதுளை ரெண்டு எல்லாமே பழுத்து தான் இருக்குது. அது இவ்வளோ பெருசு தான் கேஸ் வருது, சின்னதாக தான் இருக்குது. வச்சுக்கோங்க, தங்கச்சிட்ட கொடுங்க. அப்புறம் மேலே இருக்குது இந்த மாதிரி. நேற்று கவலைப்பட்டேன் பார்த்தீங்களா? கவலைப்பட்டால் கடவுள் உடனே கேட்குறாரு. ஆனால் என்ன ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் கேட்கவே மாட்டேங்கிறாரு. யூடியூப்பை இங்கே காட்டுங்க, யூடியூப்பை மோனிடேஷன் ஆக்க மட்டும்தான் காட்ட மாட்டேங்கிறார். அதாவது நேற்று கவலைப்பட்டேன், வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள், கேமராமேன்லேயே இன்னைக்கு பாருங்கள், இந்த காயெல்லாம் பறிக்கிறதுக்கு அழகாக தெரியுறதுக்கு பகல்லையும் வீடியோ எடுக்கிறோம், ஒரு கேமரா உமனையும் நமக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி நான் இதுக்கு போனேன், கோயிலுக்கு போனேன். கோயிலுக்கு போயிட்டு அன்றைக்கி பாரணை விட்டோம்ல கந்த சஷ்டி கடைசி, அப்போ அங்கேயே சாப்பாடு கொடுத்தாங்க. நம்ம வீட்டை சமைச்சிட்டு தான் போனோம், வெள்ளனையே எழும்பி. அப்போ ஆனால் ஐயா சொன்னார், வாங்கம்மா இங்கே பாரணை விட்றாங்க, இங்கே வாங்க அப்படின்னு. சரி கோயில் சாப்பாடு தானே அப்படின்னு சொல்லி சாப்பிட்டா நிறைய சாப்பாடு செஞ்சு வச்சுட்டாங்க. அப்போ சொன்னாங்க, பிள்ளைகளுக்கும் வீட்டை எல்லாத்துக்குமே இருக்கிறவங்க எடுத்துகிட்டு போகணும். எல்லாருமே எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் எல்லாருமே ஆல்ரெடி ரெடியாக வந்திருக்கிறாங்க. அதாவது சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. நான் இந்த வீட்டை வந்து தானே விரதமே விடணும்னு வந்தது, சமைச்சு வச்சுட்டு தானே போனேன். அதனால் நான் அந்த ஐடியாவிலே போகாதனால நான் சாப்பிட்டேன். ஆனால் ஐயா சொல்கிறாரு, பிள்ளைகளுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போமா அப்படின்னு சொல்லி. அப்போ நான் எப்படி சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறது, நான் தான் ஒன்றுமே ஒரு பேக்கை ஒன்றுமே கொண்டு போகலையே அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் ஒன்றும் பேக்கெல்லாம் கொண்டு போகலையே அப்படின்னு அதை ஐயாட்ட சொல்லலை, கொண்டு போகலையே அப்படின்னு சொல்லி போட்டு அவடத்தில் ரெண்டு பேர்ட்ட கேட்டேன், யார்கிட்ட இருக்குதா பேக்குன்னு. இல்லை நாங்கள் அதோட நம்ம சரி வருவோம், என்ன செய்ய பேக் இல்லை, சரி பிள்ளைகளுக்கு கோயில் சாப்பாடு கொடுக்க முடியலை, சரி பரவாயில்ல வீட்டை இருக்குத்தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த சமம் வந்து கொண்டிருந்தேன். அந்த வரைக்கும் இன்னொரு ரோட்டில் போகிறவங்க இன்னொரு அக்கா எங்களோட, அதாவது அவங்க கேட்டாங்க, அவங்களும் எங்களோட விரதக்காரங்க கேட்டாங்க, என்ன கண்மணி சாப்பாடு எடுத்துகிட்டு போகலையா, போறியா, சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேன். சாப்பாடு எடுத்துகிட்டு போகலையா நீங்கள்? பேக் இல்லைக்கா அப்படின்னு. அதை இன்னொரு ஐயா கேட்டுக்கிட்டு இருந்தார், அந்த நான் தவிச்சது பேக்கில்லைன்னு. அப்புறம் என்ன கூப்பிட்டு இங்கே வாமனே அப்படின்னு கூப்பிட்டாரு. என்ன அப்படின்னு, என்ன ஐயா சொல்லுங்க அப்படின்னு. இங்கே வா அப்படின்னு. ஓ கோயிலுக்குள்ளே போக சொன்னார். உனக்கு என்ன பேக் வேணுமா அப்படின்னு சொல்லி இங்கே வா அப்படின்ற உடனே என்னடா அவர் கூட்டிகிட்டு போகிறாரு அப்படின்னு நான் எதுவும் வேறு ஏதோ வேலை சொல்ல போகிறாரா கொண்டு போயிட்டு அந்த அந்த ரூம் இருக்கு இல்லையா, அதை திறந்து அந்த என்ன சொல்கிறேன்னு இந்த இதெல்லாமே வச்சுருப்பாங்க, அந்த ரூமை திறந்து சொன்னார், உனக்கு எந்த டிசைனில் என்ன வகையான பேக் வேணுமோ எல்லாம் எடுத்துக்கணும் அப்படின்னு. ஐயா எனக்கு ஒரே ஒரு பேக் இருக்கு வேணும் போதும் அப்படின்னு. எனக்கு ஒரு மாதிரி சந்தோஷமாக போயிட்டு. அதாவது கடவுள் பார்த்தீங்களா நாங்கள் கேட்குறத கொடுக்குறாரு சரியா. அந்த மாதிரி முதல் இல்லை தேடினே கிடச்சிச்சு. அதே மாதிரி நேற்றும் விஷயம் கிடச்சிச்சு. ஆனால் எல்லாத்தையும் கொடுக்குற கடவுள் சேனலை மோனிடேஷனுக்கு மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறாரு. அதுதான் சரியா. ஓகே, ரொம்ப போர் அடிச்சுட்டா கதைக்க. ஓகே, இப்போ நம்ம ஒரு டான்ஸை போட்டு விட்ருவோமா? அடுத்த கட்டம் பார்க்குறதுக்கு முன்ன தையத்தக்கா தையத்தக்கா தா எப்படி டான்ஸ். ஓகே வாங்க, அவ்வளோதான் வீடியோ, இனி ஒன்றும் இல்லை வாங்க வாங்கன்னு கூப்பிட்றதுக்கு. ஓகே, என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள் சேனலை. சரி, அதே மாதிரி அழகான வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு என்ன செய்யணும், சேனலை subscribe பண்ணிக்கொள்ளணும். My dear cute Dude அன்பு உள்ளங்களே, அன்ட்டு என்ன பண்ணணும், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கொண்டீங்கன்னா தான் உங்கள் என்னுடைய வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக உங்களுடைய ஃபோனுக்கு வந்து கொண்டே இருக்கும். ஓகே, தொடர்ந்து nartpavi சேனலுடன் இணைந்திருங்கள். ஓகே, அன்புடன் உங்கள் Kanmani Udaya. Bye, see you next video. Bye. பாருங்க, இது என்னன்னு கேட்டால் மாதுளை, நாட்டு மாதுளை. சரியா? இது என்னுடைய மகள்ட ஐயோ மாறி சொல்லிட்டேன். ஓகே, பிடிச்சாச்சு மித்ரா. தைய தக்கா, ஆஹா இப்பயும் தப்பு. தைய தக்கா தைய தக்கா தா. Okay, bye.